அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome to Aadhira's kitchen. இன் நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த கருப்பு பொருளை செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் நிலைவாசலில் தொங்கவிட்டு காலையில் இதையும் சேர்த்து எரித்து விடுங்கள். கடனே வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு தோன்றது என்னென்னா கடன் அடையிறதுக்கான ஒரு நாள். இதே செவ்வாய் ஹோரையில், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய் ஹோரையில் போயிட்டு இதை நம்ம செஞ்சோம்னா அந்த கடனை, நான் சொல்லுவேன் ஆல்ரெடி உங்களுக்கு வாடகை கொடுக்கும்போது கூட செவ்வாய்க்கிழமை பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துலேயே உங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிறுவாபுரி முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ நம்மளுக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினச்சோம்னா ஆறு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வீடு அமைஞ்சிடும். அங்கே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல வீடு கல் கல் எடுத்து எடுத்து வீடு கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று செய்யக்கூடாது, தவறான ஒரு செயல் அது. அடுத்தவங்க வீடு கட்டி வச்சுட்டு போய்க்கிற கல்லை எடுத்து நம்ம வீடு கட்ட கட்டக்கூடாது. கொஞ்சம் முடிஞ்சால் நீங்கள் இங்கேருந்து போகும் பொழுதே கூட கொஞ்சம் கல்லை ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய் கூட அங்கே வீடு கட்டிட்டு வாங்க. பெரிய பெரிய செங்கல் எடுத்துகிட்டு போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. திட்டமான கொஞ்சம் கற்கள் நம்ம வீட்டிலேருந்தே நம்ம வீட்டுக்கிட்டே இருக்குதுன்னா, ஏன்னா அங்கே அங்கே வந்து கல் கற்கள் பற்றாக்குறையாக இருக்குது, எல்லாரும் வீடு கட்டிட்டு வந்துடுறாங்க. அதனால் வீடுன்னா என்ன, சின்னதாக அடுக்கு அப்படியே வீடு வீடு மாடலில் கல் கற்களை வந்து அடுக்கி வைக்கிறது. இது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நம்ம கையில் ஒரு ரூபா கூட இல்லை, நம்மளுக்கு எப்படி இந்த வீடு அமைஞ்சுதுன்னு தெரியலையே, நீங்களே ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த சொந்த வீடு நம்மளுக்கு அமைஞ்சிடும். இது நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த வந்து இதை அனுபவிச்சவங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். சரி, நம்ம கண் திருஷ்டிக்காகட்டும், இல்லை ஏதோ ஒரு கட்டு உடையிறதுக்காகட்டும், தெய்வ கட்டு உடையிறதுக்காகட்டும், இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இது உடையுது அது உடையுது, ஏதாவது ஏதோ கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது, என்ன கெட்டது, ஏன் அப்படி நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்னும் பொழுது இதை நம்ம இந்த பொருள் கருப் இந்த கருப்பு பொருள் நான் போட்டிருக்கேன். கருப்பு அப்படின்னாலே ஒரு எல்லாருமே ஒரு துக்கத்துக்கான ஒரு கலர் தான் அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இறப்பு வீட்டுக்கு போகும்பொழுது தான் கருப்பு சட்டை போட்டுன்னு போவோம். நிறைய பேர் நம்ம நம்மளுடைய மதத்துப்படி நான் கல்யாணத்துக்கு கருப்பு சேலை கட்டிட்டு வந்துட்டாலே ஒரு மாதிரி பேசுவாங்க, கருப்பு பட்டு சேலை கட்டிட்டு வந்திருக்குது பாரு அப்படின்னு. அந்த அதனால் சொல்ல வரேன். அதே மாதிரி கருப்பு பொட்டு வச்சா கூட நம்மளாம் மாத விடாயில் தான் அந்த கருப்பு பொட்டே வைப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மக்கிட்ட வரக்கூடாதுன்றதுக்காக.
இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இல்லை ஏதோ ஒரு குட்டி குட்டி ஒரு ஆக்சிடெண்ட்டு, சின்ன சின்ன விபத்துகள் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு மனசு கண்டிப்பாக வேதனையாக இருக்கும். இதை எப்படிரா நம்ம இதிலேருந்து நம்ம விடுதலை ஆகிறது, எந்த மாதிரி நம்ம செவ்வாய்க்கிழமை இந்த நிலைவாசலில் செய்யின்றாங்களே அம்மா, அதை என்ன தான் பண்ணணும் அப்படின்றது நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நானாக இந்த வீடியோவை இப்போவே போட்டுட்டேன். சப்போஸ் நீங்கள் இதை பார்க்க இன்றைக்கி வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த ஒரு செவ்வாய் இன்னைக்கு மட்டும்தான் கிடையாது, எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும். ஏன்னா இரவு முழுவதும் வாசப்படியில் இருக்கணும். இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட கண் திருஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், செய்வினை இது எல்லாமே நம்மளை கழுத்தை நெரிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு விஷயம் நடந்துச்சு. சாதம் என்ன ஆச்சுன்னா குக்கர் வச்சோம். அந்த குக்கர்லேருந்து சேஃப்டி வால்வுலேருந்து சாதம் வெளியே வந்து ஒரு ஒரு விபத்து மாதிரி அந்த சாதம் அந்த கிச்சன் ஃபுல்லாக ரை சாதம் அப்படி ஒரு ஒரு மனசே ஒரு என்னமோ பண்ணிச்சு. அந்த மாதிரி நம்ம நினைப்போம் அந்த நேரத்தில். உடனே அது வந்து ஆக்சுவலாக எங்கள் பொண்ணு வீட்டில் நடந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டோம், அடுத்த நிமிஷம் அந்த சாம்பிராணி ஏற்றுறது, கோவிலுக்கு உடனே கோவிலுக்கு போயிட்டு நம்மளுக்கு எதுவும் நடக்கக்கூடாது, ஏன்னா குழந்தை குட்டிகள்லாம் இருக்கிற இடம், நம்ம வாழற இடம். அதே மாதிரி இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, இப்போ தெரு தெருக்கு நம்ம அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது தான், வீட்டுக்கு வீடு தான் விநாயகர் வாங்கி வச்சு கும்பிடுவோம். ஆனால் தெருவிலேயே இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா முனைக்கு முனைக்கு தெரு பிள்ளையார் வாங்கி வச்சு வணங்குறாங்க. அதுக்கு உங்களால் எவ்வளோ பணம் முடியுமோ கொடுத்து உதவுங்க, கொடுத்து செய்யுங்க. நீங்களும் அது கூட இருந்து அந்த பணத்தை கொடுத்து இந்த பிள்ளையாருக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை உங்களால் ஒரு நூறுரூவா முடியும்னா நூறுரூவா போய் கொடுங்க. இல்லை என்ன பத்து ரூபா முடியும்னா பத்து ரூபா போய் கொடுங்க அந்த பிள்ளையாருக்கு, என்னால் ஒரு உதவி. அந்த நம்மளை அந்த காபந்து பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நிற்பார் அந்த விநாயகர். சரி, இப்போ இந்த கருப்பு பொருளுன்றேன், அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருளோட பேர் சொல்கிறேன். நீங்கள் இதையெல்லாம் இது என்னம்மா இது புதுசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. குடம் புளின்னு ஒரு பேர் அந்த புளிக்கு. இப்போ நம்மளாம் எப்படி புளி ம புளிய மரத்துலேருந்து புளி எடுத்து பயன்படுத்துகிறோமோ, கேரளாக்காரவங்க குடம் புளின்னு சொல்லிட்டு அந்த புளியை தான் சமையலுக்கே பயன்படுத்துவாங்க. நம்மளை மாதிரி கரைச்சி இருக்கிறதுலாம் அவங்க கிடையாது. அந்த புளியை அப்படியே குழம்புல போட்டுருவாங்க. அதே மாதிரி நிறையா அந்த ஆன்மீக விஷயத்துக்கு கட்டு உடைக்கிறதுக்கு, இந்த செய்வினை செய்யறதுக்கு, செய்வினை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த குடம்புளியை அதிகமாக அவங்க பயன்படுத்துவாங்க. கேரளா மாந்திரிகம்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, இவங்க கேரளாவில் போய் ஏதோ செஞ்சுட்டு வந்துட்டாங்களாம் எங்களுக்கு அப்படின்னு ஒரு பேச்சு நம்ம கே காதில் படும். இப்போ நம்ம நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு வந்து கேரளாவில் போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்களாம் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த குடம்புளிக்கு அவ்வளோ ஒரு கெட்டதை இழுக்கும் சக்தி அந்த குடம்புளிக்கு உண்டு. இப்போ நீங்கள் இது எங்கம்மா வாங்கலாம், இது எங்கே கிடைக்கும் நமக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, குடம்புளி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க, கொடுப்பாங்க. கருப்பு கலரில் இருக்கும் அது. அது ஒரு மாதிரி சதப்பத்தா நம்ம பேரிச்சம்பழம், கருப்பு பேரிச்சம்பழம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பு க குடம்புளி.
புளியை வாங்கிட்டு வந்து ஒரு கருப்பு கலர் துணி தான் வேணும் அதுக்கு. நம்ம அதில் அந்த புளியை வச்சு கருப்பு கலர் துணியில் மூணு முடிச்சு போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டிடுங்க. அதை நிலைவாசலுக்கு வெளியே, நிலைவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது, நிலைவாசலுக்கு மேலே தான் ஆணி அடிக்கணும். அந்த ஆணியில் மாட்டி விட்டுருங்க. ஒரு நைட்டு இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நடக்குது, என் கணவருக்கு ஏதாவது ஒன்று நடக்குது, எனக்கே எதனா ஒன்று நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், நான் இப்போ வெளியில் ஒரு நாள் சேலை கட்டிக்கிட்டு கடைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அந்த சேலையை பார்த்து திருஷ்டி போட்டவங்க இன்னுமே அதுலேருந்து நான் என்ன வெளியே வர முடியல, நாங்கள் குடும்பத்தோடு வெளில கிளம்பி போனோம், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு எங்கள் குடும்பத்தில், அடுத்து நாங்கள் அதை அங்கே வெளில போகவே முடியல அப்படின்னு வர்றவங்களுக்கு கூட இதை நீங்கள் ஒரு இரவு முழுவதும் அந்த நிலைவாசலில் அதை கட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இரவு முழுவதும் கட்டி வச்சிட்டோமா, நாளைக்கு பண்ண மாலை சாயங்கால நேரத்தில், புதன்கிழமை சாயங்கால நேரத்தில் அதை கைட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அது மேலே ரெண்டு கற்பூரத்தை வச்சு, அந்த எண்ணெய் அதில் கொஞ்சம் எரியாது, டக்குன்னு கற்பூரம் வச்சா எரியாது, அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. இதுக்காக தான் ஒரு சில ஒரு சில நேரத்தில் நான் ஸோ வீடியோலாம் போட்டிருக்கானே, அது உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. திரிசல்லாம் ஒரு சின்ன சில்வர் கிண்ணம் இருந்து அந்த கிண்ணத்தில் எடுத்து போட்டு வைக்கிறது இதுக்காக தான். அந்த திரிசல்லாம் அது கூட போட்டு நம்ம ஏற்றி வச்சுட்டு வரலாம். அது எரியிற வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே கூட நிற்கலாம். ஏன்னா அதனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. அந்த கருப்பு துணி, அந்த குடம்புளி, அந்த கற்பூரம் எல்லாம் சேர்ந்து அந்த பொசுக்கிடும். யாராவது நம்ம மேலே எந்த எந்த கெட்ட சக்தி ஏவி விட்டுருந்தா கூட அந்த நிலைவாசல் நின்றுட்டுருக்குன்னு இல்லை சார், நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, உங்கள் வீட்டு தெய்வம் வாசல்லே நிற்கிது, உள்ளே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது கூட உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். இதை மறக்காமல் இன்று இரவு இது நீங்கள் குடம்புளின்னு வாங்கிட்டு வந்து இதை மாதிரி முடிச்சு போட்டு கட்டி நிலைவாசலில் விட்டுருங்க. அது மேலே இந்த கற்பூரத்தை வச்சு நம்ம எரிக்கும் பொழுது நம்மளுடைய அந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து விடுதலை உங்களுக்கு கிடைச்சிரும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். இந்த ஒரு விஷயம் இப்போ நீங்கள் இன்றைக்கி தவற விட்டால் கூட அடுத்த செவ்வாய்க்கிழமையில கூட நம்ம செய்யலாம். இது எந்த தெய்வத்தை நினச்சி செய்யணும் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சே செய்யலாம், இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வத்தை நினச்சி செய்யலாம். யாரை வேணாலும் நீங்கள் மனசில் சொல்லலாம். இல்லை காளி தேவி தாயே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி கூட இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றலாம். இதை வாரம் வாரம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒரு வாரம் செஞ்ச உடனே நம்மளுக்கு ஒரு நிவர்த்தி தெரிய ஆரம்பிக்கும் பொழுது வாரம் வாரம் இதை நான் செய்கிறேம்மா, எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு நிவர்த்தி கிடைக்குது, என்னால் ஈஸியாகவும் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் பின்பற்றுவீங்க. அதுக்கப்புறம் அதை தூக்கி போய் எங்கேயாவது தூரமான இடத்துல தான் நான் எரிக்க சொல்கிறேன். எரிச்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.